அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROLOGERSHITHAMSELVARAAJ, Trichy மாவட்டம் முசிறி தாப்பேட்டையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு எந்த மாதிரி காலகட்டங்கள்ல நமக்கு வரும், அப்படி வந்தால் எந்த மாதிரி காலகட்டங்கள்ல தீர்ப்பு வரும், தீர்ப்பு நமக்கு சாதகமா இருந்தா ஓகே, ஒருவேளை நமக்கு தீர்ப்பு பாதகமா இருந்தால் எந்த மாதிரி காலகட்டத்துல அப்பீல் பண்ணினால் திரும்ப நமக்கு சாதகமா தீர்ப்பு வரும் அப்படின்றத பத்தி தான் லக்ன வாரியாவே தெரிஞ்சுக்க போறோம். எல்லா லக்னத்திலையும் 12 லக்னத்திலையும் பிறந்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி பொதுவா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாவே பாத்தீங்கன்னா கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு எந்த மாதிரியான தசை புத்திகள்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் அதிபதி, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி. அப்படி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியோட தசா வாழ்நாள்ல வரலையா, லக்னத்துக்கு ஆறாம் பாவகத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசா நடந்தாலும் வரும். தசா தான் வரணுன்ற அவசியம் இல்லை, தசா புத்திகள் வந்தாலும் நடக்கும். அப்போ ஆறாம் அதிபதியோட தசா வரலைனாலும் ஆறாம் அதிபதியோட புத்தி வரும் இல்லைங்களா அந்த காலகட்டத்துல. அப்படி இல்லைன்னா ஆறாம் பாவகத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரம் நடக்கும் போதும் இந்த வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், தகராறு சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் நடக்கும். அதுக்காக ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்டு நடக்கிற எல்லாத்துக்கும் கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு வருமா அப்படின்னா எல்லாத்துக்கும்லாம் வராது. அந்த கிரகம் நல்லா இருந்தா வராது, பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி. இப்ப இந்த எட்டாம் பாவகம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எதிர்பாராம நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், தடை, அநியாயம், கோர்ட் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை சந்திக்க வைக்கக்கூடியது இந்த எட்டாம் பாவகம். அடுத்ததா பாத்தீங்கன்னா 12ஆம் பாவகம், அதுதான் சிறை, சிறைச்சாலை, ஜெயில் குறிக்கக்கூடிய பாவகம்.
அடுத்தது அபராதம் கட்டக்கூடிய பாவகம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த 12ஆம் பாவகம் தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரணும் அப்படின்னா இந்த 6, 8, 12 இந்த பாவகங்கள், இந்த பாவக அதிபதிகள் அல்லது இந்த பாவகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும் போதுதான் இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும். அதுக்காக இந்த 6, 8, 12 இடங்கள் சம்பந்தப்பட்டு தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது எல்லாருக்கும் வருமா அப்படின்னா வராது. அது அந்த கிரக இருக்கக்கூடிய பலம் பலவீனத்தை பொறுத்து தான். இப்போ இது வந்து இந்த 6, 8, 12ஆம் பாவகத்தை சொன்னோம். கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய இது வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கிறது பொதுவா சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த சனி, ராகு, கேது, செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள்ல சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும் அந்த கிரகங்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருந்தால். ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, அதாவது சனி, ராகு, கேது, செவ்வாய் தசை புத்தி அந்தரத்துலதான் சட்ட சிக்கல் வரும்னு சொல்றோம். அதுல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா ஒரு ஜாதகத்துல செவ்வாய், சனி, ராகு, கேது பலமா சம்பந்தப்பட்டு இருந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க வாழ்க்கையில கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வருது அப்படின்னா அது அதிக நாள் நீண்டுகிட்டே போகும். 10 வருஷம், 20 வருஷம், 30, 40 வருஷம் கூட நீண்டுகிட்டே போகக்கூடியது ஒரு அமைப்பா இருக்கும். இப்போ இது தீர்ப்பு வரக்கூடியது எந்த மாதிரி காலகட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே சொல்லணும்னா இப்ப இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வர்றது நீட்டிச்சுக்கிட்டே போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா 6, 8, 12ன்னு சொன்னோம். இப்போ இந்த 6ஆம் அதிபதி அல்லது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அதிபதி அந்த தசை புத்தி அந்தரம் நடக்கும்போது தீர்ப்பு வரக்கூடிய காலகட்டமா இருக்கு அப்படின்னா, இப்ப இந்த 6ஆம் பாவகம் பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சக்சஸ் அல்லது தோல்வி, அதாவது வெற்றி அல்லது தோல்வி, அதை குறிக்கக்கூடியது. அடுத்ததா சூரிய தசா புத்தி அந்தரம், அரசு சார்ந்த வகையில. அடுத்தது நீதிமன்ற தீர்ப்பு வரக்கூடியது. சனி அந்தரம் தசா புத்தி அந்தரம் வருதுன்னா அதிகமான ஒரு தடை தாமதமாகி அதிகமா நீட்டிச்சு ரொம்ப விசாரணைக்கு அப்புறம் வரக்கூடிய தீர்ப்பா இருக்கும். அதே குரு தசா புத்தி அந்தரம் சரியான தீர்ப்பு கிடைக்கும். அந்த குரு ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்காரு, நன்மை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கார் அப்படின்னா தீர்ப்பு சாதகமா இருக்கும். இது எல்லாமே பொதுவான அமைப்புகள்.
இதுலயும் பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல கோல் சாரம், அதான் கோச்சாரம் அப்படின்னு சொல்றோம். இந்த கோச்சாரத்துல சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தீர்ப்பு வரக்கூடியதை அதிகமா குறிக்கக்கூடியது. இப்போ கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் 6, 8, 12 இருக்காருன்னு வைங்களேன். உங்களுக்கு கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு நடக்கும்போது அந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெருசா சிக்கல்ல தான் கொண்டு போய் விடும். அதுல சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? உங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எனக்கு யாருக்கா இருந்தாலும் சரி, கோச்சாரத்துல சனி பகவான் 6, 8, 12ஆம் பாவகத்துல போகும்போது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வருது அப்படின்னா அங்க சமாதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அங்க சக்சஸ் அப்படின்றது குறைவா தான் இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல குரு 6 அல்லது 11ஆம் பாவகத்தை, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கோச்சாரம் அப்படின்றது லக்னத்துக்கும் பலன் உண்டு, ராசிக்கும் பலன் உண்டு. ராசிக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இப்போ குரு பகவான் கோச்சாரத்துல லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ 6ஆம் பாவகத்தையோ அல்லது 11ஆம் பாவகத்தையோ பாக்குறாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு அந்த டைம்ல கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வருதுன்னா தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமா வரும். அதே கோச்சாரத்துல ராகு கேது, சனிக்கு எப்படி சொன்னோம் 6, 8, 12 சொன்னோம். இந்த ராகு கேது 6ஆம் பாவகத்துல இருக்கும்போது கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வந்தால் அந்த வழக்கு அதிக நாள் வாய்தா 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 வாய்தான்னு நீட்டிச்சுக்கிட்டே போகும். இது எல்லாமே கோச்சாரத்துல இந்த கிரகங்கள், வருஷ கிரகங்கள், இந்த சனி, ராகு, கேது, குரு இருந்தா கோச்சாரத்துல இப்படி இருந்தா இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு சாதகமா இல்லாம ஆப்போசிட்டா தீர்ப்பு வந்துருச்சு. அப்ப நாம எதிர்த்து அப்பீல் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு உண்டான காலகட்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு தசா புத்தி அந்தரம். தசை எல்லாத்துக்கும் வரும்னு சொல்ல முடியாது, ஆனா புத்தி எல்லாத்துக்கும் வரும். சரி, புத்தி வர்றதுக்குன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கு, அது வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியுமா? முடியாதா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. குரு அந்தரம் வரும்ல, வேற எந்த புத்தி நடந்தாலும், வேற எந்த திசை நடந்தாலும், வேற என்ன புத்தி நடந்தாலும் குரு அந்தரம் வரும். அந்த டைம்ல அப்பீல் பண்ணினால் சாதகமா இருக்கும்.
அப்படி இல்லையா 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு ஜாதக ரீதியா லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியோட தசையோ அல்லது புத்தியோ அல்லது அந்தரமோ நடக்கும்போது அப்பீல் பண்ணுனா சக்சஸ் அப்படின்றது 100% உண்டு. அதே கோச்சாரத்துல சனி வந்து துலாம்ல இருக்காருன்னு வைங்களேன், அவர் 29 வருஷத்துக்கு அப்புறம் தான் அங்க வருவார் துலாமுக்கு. துலாம்ல இருக்கும்போது உங்களுக்கு கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வருது அப்படின்னா அப்போ வந்து அப்பீல் பண்ணுனா உங்களுக்கு சாதகமா இருக்கும். அப்படி இல்லைன்னா குரு கோச்சாரத்துல லக்னமோ அல்லது ராசிக்கோ 5, 7, 9, 11ஆம் பாவகங்கள்ல வரும்போது அப்பீல் பண்ணா சக்சஸ் ஆகும். இப்போ இதை நம்ம சுருக்கமா சொல்லணும் புரியுற மாதிரி அப்படின்னா, வம்பு வழக்க கொடுக்கக்கூடியது யாரு? சனி, ராகு, செவ்வாய் தசை புத்தியில தான் அதிகமா கொடுக்கும். தசை வரணுன்ற அவசியம் இல்லை, புத்தி நடந்தாலும் அந்தரம் நடந்தாலும் நடக்கும். தீர்ப்பு அப்படின்றது 6, 8, 12ஆம் அதிபதியோட தசை புத்தி அந்தரம். அப்படி இல்லைன்னா சூரியன், சனி, குரு இந்த அந்தரங்கள்ல தீர்ப்பு வரும். ஆனாலும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த அந்தரங்கள்ல தீர்ப்பு வரும்னு சொன்னாலுமே ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா 9ஆம் பாவகம் தான் நீதிமன்றம், வழக்கு நடக்கக்கூடிய பாவகம். தீர்ப்பு வர்றது அது சாதகம் பாதகம்ன்றது ரெண்டாம் பட்சம், தீர்ப்பு வரக்கூடியது 10ஆம் பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த அமைப்பு, இப்ப நான் சொன்ன மாதிரி அமைப்பெல்லாம் தசை புத்தி அந்தரம் வந்து 10ஆம் பாவகம் எப்போ சம்பந்தப்படுதோ, ஸ்ட்ராங்கா பலமா 10ஆம் பாவகம் எப்போ சம்பந்தப்படுதோ அப்பதான் தீர்ப்பு வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஓகே, இப்போ உதாரணமா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு உதாரண ஜாதகம் வச்சுக்கலாமே. ஒரு உதாரணமா ஒரு காலபுருஷ லக்னம் என்ன? மேசம். இப்போ மேச லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாரு? புதன். 8ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். லக்னாதிபதியும் அவருதான். 12ஆம் அதிபதி யாரு? குரு. இப்ப இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் கேஸ் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி புதன் ஆயிட்டாரா, 8ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி குரு. இப்ப இந்த 6ஆம் பாவகம் வாக்குவாதம், வழக்கு, வம்பு இது எல்லாமே குறிக்கக்கூடியது. 8ஆம் பாவகம், இந்த 6ஆம் பாவகம்ன்றது புதனுடைய தசா புத்தி அந்தரம். 8ஆம் பாவகம் அப்படின்றது செவ்வாய் தசா புத்தி அந்தரம். எதிர்பாராம திடீர் சண்டை சச்சரவு, தகராறு, போலீஸ் கேஸ்ன்னு போறது, நீதிமன்றம் வரைக்கும் போய் கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டமா இருக்கும்.
12ஆம் பாவகம் குரு பகவான், குரு தசை புத்தி அந்தரம். இப்ப இந்த 12ஆம் பாவகம் என்ன? தண்டனை கிடைக்கக்கூடியது, ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, தேவையில்லாத விரய செலவுகளை குறிக்கக்கூடியது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 6, 8, 12 சொன்னாலுமே அந்த ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு, ஜெயிலுக்கு போறதுக்கான அமைப்பு இருந்தா தான் பாதிப்பு அப்படின்றது அதிகமா இருக்கும். அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்றதும் வரும். அல்லது அதுல விரயமாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தசா புத்தி நடந்தாதான் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வரும். அதுக்காக இந்த 6, 8, 12 சம்பந்தப்பட்டு தசா புத்தி அந்தரம் நடக்கிற எல்லாத்துக்குமே கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வருமா அப்படின்னா வராது. இப்போ பொதுவா சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு லக்னம் வாரியா சொல்லலாம். 12 லக்னத்திலையும் பிறந்தவங்களுக்கு ராசிக்கும் இதை எடுத்துக்கலாம், சரியாவே இருக்கும். 12 லக்னம் 12 ராசியிலையும் பிறந்தவங்களுக்கு இந்த கோர்ட் கேஸ் இது சார்ந்த விஷயங்களை, தீர்ப்பு வரக்கூடியது, அப்பீல் பண்ணக்கூடிய விவரங்களை பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்துட்டார், அவருக்கு ஜாதக அமைப்பு சரியில்லாம இருந்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வாழ்நாள்ல வருது அப்படின்னா எந்த மாதிரி தசை புத்திகள்ல வரும்? மேச லக்னத்துக்கு இப்பதான் உதாரணமா சொன்னோம். 6ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி குரு. இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்த இடத்துலதான் வரும். அதுக்காக இந்த 6ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி குரு இவங்க தசா புத்தியில தான் வரணும்னு நினைக்காதீங்க. இந்த 3 பாவகத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி அந்தரம் நடத்தினாலும் வரும். ஏன்னா 6, 8, 12 சம்பந்தப்படுது இல்லைங்களா? அல்லது இந்த 6, 8, 12ஆம் அதிபதிகளோட நட்சத்திரத்துல வேற ஏதோ ஒரு கிரகம் வேற பாவகத்துல நின்னு தசா புத்தி அந்தரம் நடந்தாலும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வரும். அதுக்கு பாவகிரக சம்பந்தம் அதிகமா அங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பா வரும். பொதுவாகவே 6, 8, 12ஆம் அதிபதிகள் அங்கங்க அப்படியே இருந்தாலும் சரி, அல்லது மாறி உட்கார்ந்தாலும் சரி, அது விபரீத ராஜயோகம் தான். அது ராஜ யோகமா வேலை செய்யுமா அல்லது ராஜ தோஷமா வேலை செய்யுமா அப்படின்னு சொல்றதுதான் ஜோதிடரோட வேலை. ஜோதிடர்கிட்ட மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு இதுதான் பிரச்சனை, சரியாகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டால் எல்லா ஜோசியருமே நல்ல ஜோசியர் தான். ஆனா ஜோதிடரை டெஸ்ட் பண்ணினால், செக்அப் பண்ணுனா, அதாவது ஜோதிடர் நல்லவரா கெட்டவரா, நல்லா சொல்லுவாரா மாட்டாரான்னு செக் பண்ணீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் நல்ல ஜோசியத்தை, உலகத்திலே நம்பர் 1 சூப்பரான ஜோசியத்தை போய் பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதில், சரியான பதில், பலன் கிடைக்கவே கிடைக்காது.
ஓகே, இப்போ மேச லக்னத்துக்கு இந்த 6, 8, 12ஆம் அதிபதி திசை சொன்னோம் இல்லைங்களா? இதே மாதிரிதான் எல்லா லக்னத்துக்குமே 6, 8, 12ஆம் அதிபதி அங்க அந்த அதிபதியோட தசா புத்தி அந்தரம் தான் வரணுன்ற அவசியம் இல்லை. அங்க இருக்கக்கூடிய கிரகம் அல்லது அந்த வீட்டு அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசா புத்தி அந்தரம், அல்லது அங்க வேற ஏதோ ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி அந்தரம் நடந்தாலும் இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்குன்றது வரும். தீர்ப்பு அப்படின்றது இந்த மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் அல்லது குரு தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தா அந்த காலகட்டத்துல தீர்ப்பு வரும். ஆனா அந்த தீர்ப்புன்றதுக்கு 10ஆம் பாவகம்னு சொல்லியிருக்கேன். 10ஆம் பாவகமும் இங்க எப்போ பலமா சம்பந்தப்படுதோ, இந்த சூரியன் தசா புத்தி அந்தரம், குரு தசா புத்தி அந்தரம்னும் ஏதோ ஒண்ணு நடந்து 10ஆம் பாவகமும் பலமா சம்பந்தப்படும் போது தீர்ப்பு வரும். ஒருவேளை பெருசா ஒரு சாதகமா வரல தீர்ப்பு அப்படின்னா என்ன பண்ணணும்? அப்பீல் பண்றதுக்கு இந்த மேச லக்னத்துல பிறந்த எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா 11ஆம் அதிபதி, மேச லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். அவருடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ வரும் இல்லைங்களா? அந்த டைம்ல அப்பீல் பண்ணா ஜெயிக்கலாம். இப்ப இந்த மேச லக்னத்துக்கு எப்படி சொன்னமோ அதே மாதிரிதான் அந்த 6, 8, 12ஆம் பாவகத்தை சம்பந்தப்பட்டு எடுத்துக்கணும். இப்போ தனித்தனியாவே சொல்லிடலாம். ரிஷப லக்னம் 6ஆம் பாவகம் தான் நம்ம வழக்குன்னு சொல்லிட்டோம். ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன், துலாம். 8ஆம் அதிபதி சனி, 12ஆம் அதிபதி செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் தசா புத்தி அந்தரம் அல்லது இந்த செவ்வாய் சுக்கிரன் சனி இந்த 6, 8, 12ஆம் பாவகங்களோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகம் அல்லது இந்த சுக்கிரன் சனி செவ்வாயோட சம்பந்தப்பட்ட கிரகங்களோட தசா புத்தி அந்தரத்துலதான் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும் வராது அப்படின்றத சொல்லணும், முடிவு பண்ணணும். இப்போ இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தீர்ப்பு அப்படின்றது சூரியன் அல்லது சனியோட தசா புத்தி அந்தரத்துல வரும். ஒருவேளை சாதகமா வரல அப்படின்னா இவங்க வந்து குருவுடைய தசா புத்தி அந்தரத்துல அப்பீல் பண்ணுனா நல்லா இருக்கும். அல்லது குரு கோச்சாரத்துல நல்ல நிலையில இருக்கும்போது லக்னமோ அல்லது ராசிக்கோ 2, 5, 7, 9, 11 இருக்கும்போது அப்பீல் பண்ணா ஜெயிக்கலாம். அடுத்ததா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். 8ஆம் அதிபதி யாரு? சனி. 12ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். அப்போ இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அல்லது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி சுக்கிரன் அல்லது இந்த கிரகங்களோட சம்பந்தப்பட்ட கிரகம் அல்லது இந்த 3 பாவகத்துக்கும் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு கிரகத்தோட தசா புத்தியில கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு. இப்ப இந்த மிதுனம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் அப்படி இல்லைன்னா குருவுடைய தசா புத்தி அந்தரத்துல தீர்ப்புன்றது வரும். ஒருவேளை தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னா அப்பீல் பண்றதுக்கு நல்ல காலகட்டம் எது? மிதுன லக்னம் அப்படின்னா சனியுடைய தசா புத்தி அந்தரமா இருக்கலாம், அல்லது சனி வந்து கோச்சாரத்துல நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்போது சனி பகவான் கோட்சாரத்துல 3, 6, 11 அல்லது 3, 6, 11ஆம் பாவகத்தை பார்க்கும் போது அப்பீல் பண்ணா நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா லக்னத்துக்குமே 6, 8, 12 எடுத்துக்கணும். இப்ப இந்த கடக லக்னத்துக்கு 6ஆம் பாவகம் தனுசு, அந்த வீட்டு அதிபதி குரு. 8ஆம் பாவகம் சனி கும்பராசி. 12ஆம் பாவகம் புதன் மிதுன ராசி. இப்போ இந்த கடக லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு குரு, சனி, புதன் இந்த கிரகங்களுடைய அல்லது இந்த கிரகத்தோட சம்பந்தப்பட்ட அல்லது அந்த 6, 8, 12ஓட சம்பந்தப்பட்ட கிரகங்களோட தசாபுத்தி அந்தரத்துல கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் அல்லது சனியோட தசாபுத்தி அந்தரத்துல தீர்ப்பு வரும். இவங்க வந்து எதிர்த்து மேல்முறையீடு அப்பீல் பண்ணணும் அப்படின்னா குருவுடைய தசாபுத்தி அந்தரத்துல பண்ணுனா சிறப்பா இருக்கும். அடுத்ததா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி சனி, 8ஆம் அதிபதி குரு, 12ஆம் அதிபதி சந்திரன். இந்த 3 கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது இந்த 3 கிரகத்தோட சம்பந்தப்பட்ட தசா புத்தி கிரகத்தோட அந்தரம் அல்லது இந்த 3 பாவகத்தோட சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரத்துல கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும். இப்ப இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா தீர்ப்பு அப்படின்றது சூரியன் அல்லது குருவோட தசா புத்தி அந்தரத்துல வரும். இவங்க வந்து மேல்முறையீடு அப்பீல் பண்ணணும் அப்படின்னா குரு கோச்சாரத்துல 11ஆம் பாவகத்துக்கு லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ வரும்போது அப்பீல் பண்ணாங்கன்னா ஜெயிப்பாங்க கண்டிப்பா. பொதுவா வீடியோட ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், பொதுவா காலகட்டம் அப்பீல் பண்றதுக்குன்னு சொல்லிட்டோம், அதையும் ஃபாலோ பண்ணலாம். அல்லது இந்த லக்ன வாரியா சொன்னதையும் ஃபாலோ பண்ணலாம், கண்டிப்பா ஜெயிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். 8ஆம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். 12ஆம் அதிபதி யாரு? சூரியன். இப்போ இந்த கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சனி, செவ்வாய், சூரியனுடைய தசா புத்தி அந்தரத்துல அல்லது இந்த 3 பாவகத்துக்கும் சம்பந்தப்பட்ட 6, 8, 12 சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது இந்த 3 கிரகங்கள் யார் யாரு? சனி, செவ்வாய், சூரியன், இந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசா புத்தி அந்தரத்துல இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்குன்றது வரும். தீர்ப்பு அப்படின்னா எப்ப வரும்? சனி அல்லது சூரியனுடைய தசா புத்தி அந்தரமா இருக்கும்போது தீர்ப்பு வரும். இவங்களுக்கு தீர்ப்பு சாதகமா இல்ல அப்படின்னா என்ன பண்ணணும்? குருவுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது கோச்சாரத்துல குரு சாதகமான காலகட்டம் லக்னமோ அல்லது ராசிக்கோ 2, 5, 7, 9, 11ல வரும்போது அப்பீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அடுத்ததா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி யாரு? குரு பகவான். 8ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன்.
12ஆம் அதிபதி யாரு? புதன். அப்போ இந்த 6, 8, 12ஆம் பாவங்களுக்கு சம்பந்தப்படக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம், அங்க இருக்கக்கூடிய கிரகத்தோட நட்சத்திரத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி அந்தரம் நடந்தாலும் அல்லது அந்த வீட்டு அதிபதிகளுடைய தசா புத்தி அந்தரம் நடந்தாலும் சரி, குரு, சுக்கிரன், புதன். தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சனி அல்லது சூரியனுடைய தசா புத்தி அந்தரத்துல தீர்ப்புன்றது வரும். ஒருவேளை இவங்க அப்பீல் பண்ணணும் அப்படின்னா குரு அந்தரம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். தசா புத்தி அந்தரம். அந்த கேஸ் நடக்கும்போது தசை வரும்னு சொல்ல முடியாது, ஆனா புத்தி வரும். ஒருவேளை புத்தியும் வரலையா அந்தரம் கண்டிப்பா வரும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணனா அந்த டைம்ல அப்பீல் பண்ணா நல்லா இருக்கும். அடுத்ததா விருச்சிகம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா, விருச்சிக லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி யாரு? அவரே தான், செவ்வாய் தான், மேசம். 8ஆம் அதிபதி மிதுனம் புதன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் துலாம். இந்த 3 அதிபதிகளுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது அங்க 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது அந்த 6, 8, 12ஆம் பாவகத்துக்கு பலமா சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம், இந்த மாதிரி காலகட்டங்கள்ல கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும். இவங்களுக்கு தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி, சூரியன் இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரத்துல தீர்ப்புன்றது வரும். அப்பீல் பண்ணணும் அப்படின்னா 11ஆம் அதிபதி யாரு? விருச்சிக லக்னத்துக்கு புதன். அந்த புதனுடைய தசா புத்தி அந்தரத்துல அப்பீல் பண்ணனா கண்டிப்பா சக்சஸ்ன்றது இருக்கும். அடுத்ததா தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா 6ஆம் பாவகம் ரிஷபம் சுக்கிரன், 8ஆம் பாவகம் சந்திரன் கடகம், 12ஆம் பாவகம் விருச்சிகம் செவ்வாய். இப்போ இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது ரிஷபம், கடகம், விருச்சிகம் இந்த பாவகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் அல்லது இங்க இருக்கக்கூடிய கிரகத்துல ஏதோ ஒரு கிரகம் இவங்க நட்சத்திரத்துல இருந்தால் அந்த கிரகத்துடைய தசா புத்தி அந்தரம் அல்லது இந்த வீட்டு அதிபதிகளோட நட்சத்திரத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி நடந்தால் அந்த கிரகத்துடைய தசா புத்தி அந்தரத்துல கண்டிப்பா கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும். இவங்களுக்கு தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு அல்லது சனி தசா புத்தி அந்தரத்துல வரும். இவங்கெல்லாம் அப்பீல் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு கோச்சாரத்துல சாதகமா எப்ப இருப்பாரோ அப்ப அப்பீல் பண்ணனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். கோச்சாரத்துல குரு எப்ப சாதகமா இருப்பாரு? லக்னம் அல்லது ராசிக்கு 2, 5, 7, 9, 11.
அடுத்ததா மகர லக்னம். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு. ஆறாம் பாவகம் எது? மிதுனம். அந்த வீட்டு அதிபதி யாரு? புதன். எட்டாம் பாவகம் எது? சிம்மம். அந்த வீட்டு அதிபதி யாரு? சூரியன். 12ஆம் பாவகம் எது? தனுசு. அந்த வீட்டு அதிபதி யாரு? குரு. அப்போ மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புதன், சூரியன், குரு இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம், அல்லது அந்த வீட்டுல வேற ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்துடைய தசா புத்தி அந்தரம், அல்லது அந்த வீட்டோட பலமா சம்பந்தப்பட்ட அல்லது அந்த வீட்டு அதிபதிகளோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகத்துடைய தசா புத்தி அந்தரம் வரும்போது கண்டிப்பா கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு வரும். அதாவது வரும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் வந்துடாது. அதை பத்தின விளக்கம் ஆரம்பத்திலே சொல்லியாச்சு. மோசமா பாதிக்கப்பட்டிருந்தா வரும். இவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் தீர்ப்பு அப்படின்றது எப்ப வரும்? சனி அல்லது சூரியன் தசை புத்தி அந்தரம் நடக்கும் போது. இவங்களுக்கு தீர்ப்பு சாதகமா இல்ல அப்படின்னா அப்பீல் பண்ணணும்னா எப்ப பண்ணணும்? குரு வந்து கோச்சாரத்துல சாதகமா போகும்போது, லக்னம் அல்லது ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போகும்போது. அடுத்ததா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி யாரு? சந்திரன். எட்டாம் அதிபதி யாரு? புதன். 12ஆம் அதிபதி யாரு? அவரே தான், லக்னாதிபதி சனி பகவானே தான். அப்போ கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன், புதன், சனி இந்த கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம், அல்லது இந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்துல வேற ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி அந்தரம் நடந்தாலும், அல்லது இந்த 6, 8, 12 கும்ப லக்னத்துக்கு ஆறாம் பாவகம் கடகம், எட்டாம் பாவகம் கன்னி, 12ஆம் பாவகம் மகரம், இந்த இடங்கள்ல வேறொரு கிரகம் இருந்து தசா புத்தி அந்தரம் நடந்தாலும் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு. தீர்ப்பு அப்படின்றது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது தீர்ப்புன்றது உண்டு. இவங்கெல்லாம் அப்பீல் பண்றது எப்ப பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் அதிபதி யாரு? கும்ப லக்னத்துக்கு குரு பகவான். அந்த குரு பகவானுடைய தசா புத்தி அந்தரத்துல அப்பீல் பண்ணனா ஜெயிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மீன லக்னம். இந்த மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி யாரு? சூரியன் சிம்மம். எட்டாம் அதிபதி சுக்கிரன் துலாம். 12ஆம் அதிபதி கும்பம் சனி பகவான். இப்ப இந்த 3 கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரத்திலேயோ அல்லது இந்த 3 கிரகங்களோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரத்திலேயோ கோர்ட் கேஸ் வம்பு வழக்குன்றது வரும். இவங்களுக்கெல்லாம் தீர்ப்பு எப்ப சாதகமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் அல்லது சனியோட தசா புத்தி அந்தரம். இவங்கெல்லாம் எப்ப அப்பீல் பண்ணலாம்? தனக்கு தீர்ப்பு சாதகமா இல்லை அப்படின்னா கோச்சாரத்துல குரு பகவான் நல்லா இருக்கும்போது அப்ளை பண்ணா கண்டிப்பா இவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். இப்போ 12 லக்னத்துக்கும் சொல்லியாச்சு, ராசிக்கும் இது பொருந்தும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா வழக்கு அப்படின்னாலே 6, 8, 12ஆம் பாவம் அதிகமா சம்பந்தப்பட்டிருந்தா மட்டும்தான். 6 மட்டுமே கிடையாது, 8 மட்டுமே கிடையாது, 12 மட்டுமே கிடையாது, 3ம் பலமா சம்பந்தப்பட்டிருந்தாதான் அந்த வழக்குன்ற விஷயம் வரும் உங்க வாழ்க்கையில. அதுக்காக அந்த 6, 8, 12ல இருந்து தசை புத்தி நடக்கிற எல்லாத்துக்கும் வரும் அப்படின்னா முடிவு பண்ணக்கூடாது.
தீர்ப்புன்றது பொதுவாக பாத்தீங்கன்னா சூரியன், சனி, குரு இவங்களுடைய தசை புத்தி அந்தரம். ஏன் தசை புத்தி அந்தரம்னு சொல்றோம்? தசை எல்லாத்துக்கும் வராது, ஆனா புத்தி எல்லாத்துக்குமே வரும். எல்லா கிரகத்தோட தசையும் எல்லாத்துக்கும் வராது, ஆனா எல்லா கிரகத்தோட புத்தியும் எல்லாத்துக்கும் வரும். சரி, புத்தி வர 2 வருஷம் ஆகுதா? இன்னும் 2 வருஷம் இருக்குதா? சரி, அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதா? அப்ப அந்த கிரகத்தோட அந்தரம் வரும் இல்லைங்களா? அந்த வேற ஒரு புத்தியே நடந்தாலும் அந்த கிரகத்துடைய குறிப்பிட்ட கிரகத்துடைய அந்தரம் வரும். அந்த டைம்ல அப்பீல் பண்ணலாம். அந்த டைம்லயும் தீர்ப்பும் வரும். அதாவது தீர்ப்பு வரக்கூடியது இந்த சூரியன், சனி, குரு இதோட பலமா சம்பந்தப்பட்ட கிரகத்தோட இதுலயும் தீர்ப்பு வரும். இப்போ அப்பீல் பண்றதுக்கு சொன்னோம் இல்லைங்களா? பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னா இந்த குரு தசை புத்தி அந்தரம் அல்லது 11ஆம் அதிபதியோட தசை புத்தி அந்தரமா இருக்கணும். கோச்சாரத்துல குரு வந்து சாதகமான இடத்துல இருக்கும்போது அப்ளை பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்போ இந்த வீடியோல கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், எப்போ தீர்ப்பு வரும், எப்போ அப்ளை பண்ணா நல்லா இருக்கும், அப்பீல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இல்ல கண்டிப்பா பிடிக்கும். எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை எல்லாரும் Subscribe பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோல நான் சொன்னது இது மட்டுமே நடக்காது, ஆனால் இதுவும் நடக்கும். நன்றி, வணக்கம்.